ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா எங்கள் ரோஸ் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. ஸோ பிரிட்டிஷ் குவீன் ரோஸு நேற்று கார்டனில் நிறைய பூவை நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நிறைய பூ இருக்குது. ஸோ நம்ம கொஸ்டின்ஸ்க்கு போகலாம். கொஞ்சம் கொஸ்டின்ஸ் நிறையா கேட்டிருக்கீங்க. ஸோ நான் செடியை வாங்கிட்டு வந்து அப்படியே நான் நட்டேன். அந்த செடிக்கு நீங்கள் இன்ஆர்கானிக்காக என்ன கொடுக்கணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆர்கானிக்காக ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நான் பார்த்துட்டேன். இன்ஆர்கானிக்காக கொடுத்து எப்படி வளர்க்கணும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் இதை கேட்குறீங்க. என்பிகேயை செடியை நாங்கள் வாங்கிட்டு வந்து நட்டிட்டு அதுக்கு நாங்கள் எப்படி கொடுக்கட்டும்னு கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். ஸோ நம்ம சின்ன செடியை வேற கழுவி வைக்கும்போது அது வந்து ஒரு பேபி பிளான்ட்டாக மாறிடும். ஸோ அதுக்கு வந்து 1261ங்கிற சாப்பாடு ஹியூமிக்கு ஃபஸ்ட்டு மந்த்து கொடுப்போம். செகண்ட் மந்த்து 1340 13உம், தேர்ட் மந்த்து அதே தான் கொடுப்போம். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ தேர்ட் மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் ரீபாட் பண்ணுவோம். ரீபாட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரோஸ் ஃபுட் அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ இப்போ நீங்கள் செடியை வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது பெரிய செடியோட கணக்கு, சின்ன செடி கிடையாது. ஆல்ரெடி அது ரூட் பாண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே பாட் பண்ணிவிட்டு பாட்டிங் மிக்ஸில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் நல்லா ஏரியா ரெடி பண்ணிக்கோங்க. வேப்பம் புண்ணாக்கும் உங்களுக்கு வந்து போன் மீலை ஆட் பண்ணிக்கோங்க. பாட்டிங் மிக்ஸில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு பாட் பண்ணிவிடுங்க. பாட் பண்ணிவிட்டு ஒரு 15 நாள் கழித்து நம்ம தேர்ட் மந்த்துக்கு அப்புறம் என்ன ஃபீடு கொடுக்குறோம், ஹியூமிக்கும் 1340 13ங்கிற மண்டே அன்றைக்கி கொடுத்துருங்க. ஃப்ரைடே அன்றைக்கி உங்களுக்கு வந்து சீவீடோடு சேர்த்து ரோஸ் ஃபுட்டு கொடுத்துடலாம். அதே தான் ரெண்டு சாப்பாடு வரும். ஒரு weekly once or 10 days once வந்து நீங்கள் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ இது மூணு தான் உங்களுக்கு இந்த செடிக்கு சாப்பாடு. இதுதான் நம்ம கொக்கோபீட் ஃபீட் பண்ணுவோம். நம்ம கொக்கோபீட் பெரிய செடிகளுக்கு கொடுப்போம். அதே தான் அந்த சாயில் மீடியாவுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. வாரம் வாரம் இன்செக்டிசைடு வந்து மஸ்ட்டு கண்டிப்பாக. ஃபங்கஸ் நிறைய அந்த மழை காலத்தில் மட்டும் ஃபங்கிசைடு யூஸ் பண்ணணும். இவ்வளோ தான்ப்பா இதோட ஷெட்யூல். உங்களுக்கு நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துடலாம், அழகாக வளர்ந்துடும். ஸோ பிஞ்சிங் பண்ணுறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க ஒரு சப்ஸ்கிரைபர். ஸோ பிஞ்சிங் ஒன்றுமே கிடையாது. இந்த மொட்டை அவ்வளோதான் பிஞ்ச் பண்ணணும். சரி, சின்ன செடியில் என்கிட்ட இப்போ மொட்டு கிடையாது, நிறையா வீடியோஸில் காட்டியிருப்பேன். ஸோ பொறுமையாக அவங்க அப்படியே பிஞ்ச் பண்ணிடணும். இதை கட் பண்ண தேவையில்லை. இது புதுசாக நம்ம வேறு கழுவி வச்ச செடி கொக்கோபீட் மீடியாவில் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பெரிய செடிகளுக்கெல்லாம் ஒரு 5 இலை விட்டு அந்த மாதிரியே நீங்கள் கட் பண்ணிடலாம். ஸோ இல்லைன்னா கனமான எங்கே கனமாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஷூட்ஸ் வரும். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கணும். இது எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணணும். ஸோ நேற்று நான் நிறைய பூ வந்து கார்டனில் கட் பண்ணிட்டேன். ஸோ மலர்ந்த பூவெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். காரணம் மழை நிறையா வருது. இந்த மலர்ந்த பூவெல்லாம் உங்களுக்கு நிறையா வந்து அழுகி போயிடும். அப்புறம் அது மீடியாவில் விழுகும், ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். ஸோ கட் பண்ணிவிட்டு நான் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நேற்று கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும். 1-2 செடினா நீங்கள் பேஸ்ட்டு ஒட்டலாம். மழை நிறையா இருக்குது, மழை விட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஃபங்கிசைடை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்க, சிஸ்டமேட்டிக்காக கான்டாக்டாக நிறைய ஃபங்கஸ் இருக்குது என் செடியில் இன்றைக்கி காலையில் கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து அமிஸ்டா டாப்பு சாஃப் அந்த மாதிரி ரெண்டும் கலந்தது, சிஸ்டமேட்டிக்கும் உங்களுக்கு கான்டாக்டு ரெண்டும் கலந்ததை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சிஸ்டமேட்டிக்னால் செடிக்குள்ளே போய் ஒர்க் ஆகும், கான்டாக்ட்னா செடி மேலே இருக்க ஃபங்கஸை கரெக்ட் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் அது ரெண்டும் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப பிரச்சனைனா அப்படி யூஸ் பண்ணலாம். லைட்டாக தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெறும் கான்டாக்ட் ஃபங்கிசைட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பவஸ்டின், இண்டோஃபில் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள் அந்த இலையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னா. ஸோ என்பிகே கொடுக்கும்போது இந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும். அதுவும் வேறு கழுவி வைக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் பாண்டோடு வைக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். காரணம் வேர் வெளியில் வர்றதுக்கு, அந்த பாண்ட்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ நான் இந்த பயோவிட்டா சின்ன செடிகளுக்கு பேபி பிளான்ட்ஸ்க்கு எப்படி கொடுக்கலான்னு ஜஸ்ட் காமிச்சிட்றேன். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தீங்க, மழை காலத்தில் கொடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மழை காலத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தால் கொடுக்க முடியாது. ஸோ ஒருவேளை மழை விட்டுருச்சு, கொஞ்சம் டைம் இருக்குது, ஒரு ஆஃப் டே மழையே இல்லை நமக்கு அப்படின்னா அந்த டைமில் ஏதோ ஒரு சாப்பாடு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த சின்ன சின்ன செடி ஒரு 2-2.5 மாதம் இருக்கும் இந்த செடி. ஸோ நல்லா வளர்ந்துருக்கு. இது cinder media. So cinder media நம்ம வாங்கிட்டு வந்து பாட் பண்ணுறது எப்படின்னு வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னுமே வந்து இன்னொரு 10-15 நாள் கழித்து இந்த செடியை ரீபாட் பண்ணிடலாம். ஆல்ரெடி 2 செடியை ரீபாட் பண்ணிட்டேன். ஸோ இந்த செடியை வந்து அடுத்து இப்போ வந்து 6 இன்ச்னால் அடுத்து 8 இன்ச்சில் ரீபாட் பண்ணலாம். அப்புறம் 8க்கு அப்புறம் 10 இன்ச், அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வளர்த்து கொண்டு போகணும். ஸோ பாருங்கள், சீவீடை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேன் நான். அதாவது ஊற்றலாம், நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நிறைய வெளியில் வேஸ்டேஜ் ஆகிடும். ஆல்ரெடி மீடியா ஈரமாக இருக்குது. இந்த மாதிரி சீவீடை கொடுத்துட்டு நீங்கள் வந்து 13-40-13ங்கிற என்பிகே, இதெல்லாம் பேபி ஃபுட்டு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு வரும். ஃபஸ்ட்டு மந்த்து 1261 வரும். செகண்ட் மந்த்துக்கு 13-40-13ங்கிற பேபி ஃபுட் வரும். தேர்ட் மந்த்தும் இதே தான் வரும், கண்டினியூ ஆகும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் ஹியூமிக்கோடு கொடுப்போம். அடுத்த ஒரு 5 நாள் கழித்து சீவீட் கூட கொடுப்போம். ஸோ சிண்டரை பொறுத்த வரைக்கும் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கணும் சாப்பாடு. கொக்கோபிட் மீடியாவுக்கு வந்து வீக்லி ஒன்ஸு நான் உங்களுக்கு வீக்லி 2 டைம்ஸ் கொடுத்தா போதும். சிண்டருக்கு வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இதில் நிற்காது உங்களுக்கு. அதாவது எவ்வளோ ஊற்றுனாலும் அது செடி வேணுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு வெளியில் அவுட் பண்ணிவிடும். ஸோ அதனால் நீங்கள் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கும்போதும் ஈஸியாக இருக்கும். ஸோ கொக்கோபிட் மீடியா பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட 2.5 மாதம் ஆச்சு இந்த செடி. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த செடிக்கு நம்ம ஃபஸ்ட்டு 1 மந்த் வந்து 1261 கொடுத்தோம். அப்புறம் செகண்ட் மந்த்லேருந்து இந்த 13-40-13 தான் கொடுக்குறோம். ஸோ இனிமேல் இந்த செடியை வந்து இன்னும் ஒரு 10-15 நாள் கழித்து ரீபாட் பண்ணிவிடுவோம். 8 இன்ச்சில் ரீபாட் பண்ணுவோம். பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணும்போது மைக்ரோரைஸ் எல்லாம் கொடுத்து ரீபாட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திருப்பி அந்த ரோஸ் ஃபுட்டு அதெல்லாம் லைஃப் லாங், அதாவது பெரிய செடி வரைக்கும் அதே தான் கொடுப்போம். அப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது இப்போ நான் காட்டினேன் நேற்று உங்களுக்கு அந்த கார்டன் டூரில், அந்த மாதிரி செடி வந்து க்ரோத் ஆகும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இது ஆல்ரெடி மீடியா ஈரமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஸோ வேர் நிறையா இருக்குது, அதனால இஷ்யூஸ் வராது. ஸோ நீங்கள் இப்போ தான் நட்டி ஒரு மாதத்துக்குள்ள செடிகளுக்கு நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா இஷ்யூஸ் வந்துடும். 1-2 வேர் தான் இருக்கும், அது அதிலே ஊறி ஊறி உங்களுக்கு ரூட் ராட் இஷ்யூஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிக்கணும். செடி ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா, இது ஃபுல்லாகவே மழையில் தான் இருந்துச்சு எனக்கு. தொடர்ந்து இப்போ மழை பேஞ்சிச்சு, மழை ரொம்ப ஹார்ஷாக இல்லை, ஓரளவுக்கு இருந்தது. ஃபுல்லாக மழையில் தான் வச்சேன் நான் அந்த செடியெல்லாம். பாருங்கள், இதோட க்ரோத்து இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்படி தான் கொக்கோபீட்டில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், ஈஸியாக வளர்ந்துடும். கொக்கோபீட்டை நல்ல கொக்கோபீட்டாக யூஸ் பண்ணணும். நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இஷ்யூஸ் வராது. ஸோ பாருங்கள், இந்த சிண்டரை இதை ரீபாட் பண்ணிட்டேன். அந்த செட்டோட வளர்ந்த செடி தான் இது. ரெண்டும் கொஞ்சம் க்ரோத்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ரீபாட் பண்ணிட்டேன். இந்த மழையில் ரீபாட் பண்ணி கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆகுது. ஸோ மூணாவது நாள், இன்னும் 2 நாள் கழித்து இதுக்கு ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துருவேன். ரீபாட் பண்ணும்போது மைக்ரோரைஸாக கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ பெரிய செடியை கூட நான் ரீபாட் பண்ணேன். அதாவது 10 இன்ச் பாட்டில் இருக்கிறத 14 இன்ச்சுக்கு ரீபாட் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு 6 செடியை ரீபாட் பண்ணேன். அதில் ஒரு செடி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ரீபாட் பண்ணேன் அப்படின்னு. பாருங்கள், இதெல்லாம் இந்த குட்டி குட்டியாக இருந்துச்சுல, அந்த மாதிரி வளர்த்தது தான். இந்த சிண்டர் மீடியாவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ 10 இன்ச்லேருந்து இப்போ 14 இன்ச்சுக்கு நம்ம வந்து மாற்ற போகிறோம். ஸோ ஒவ்வொரு 3 மந்த்ஸுக்கும் செடி வளரும், நம்ம 14 இன்ச் வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்ற தேவையில்லை. ரூட்டை வந்து பாண்ட் ஆகிடுச்சுன்னா பாதியாக கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு திருப்பி 14 இன்ச்லேயே தான் லைஃப் லாங் அந்த செடி வளரும். ஒவ்வொரு வருஷம் நீங்கள் வந்து ரூட் வளர்ந்ததுக்கப்புறம் ரூட்டை வந்து ப்ரூன் பண்ணுவோம். அதுதான் இதோட ஸ்டெப்பு. ஸோ பாருங்கள், பூ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது பெரிய ஸ்டெம்மில் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த க்ரோத் வந்து நல்லா பெருசாக வந்துடும். ஸோ நம்ம இந்த ரீபாட் பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த செடிக்கு எந்த சாப்பாடும் கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா நம்ம மைக்ரோரைஸா கொடுக்க போகிறோம். ஸோ மைக்ரோரைஸா ஒரு பெனிஃபிஷியல் ஃபங்கை. அது கொடுக்கும்போது எந்த கெமிக்கல் ஃபீடும் மீடியாவில் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சாப்பாடெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸோ பாருங்கள், இந்த 14 இன்ச் பாட்டை இது ரிது பாட்ஸில் வாங்கினது, கேரளாலேருந்து வாங்குகிறேன் இதை. இவங்கக்கிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. 4 இன்ச்சில் இருந்து இல்லை ஒரு 14 இன்ச் வரைக்கும் பாட்ஸ் இருக்குது. வெரைட்டிஸ் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ இந்த பாட்டில் கீழே இதுக்கு வந்து சைடெல்லாம் ஹோல் தேவையில்லை உங்களுக்கு. உங்களுக்கு கீழே மட்டும் ஹோல்ஸ் இருந்தால் போதும். அடியில் ஏதாச்சும் ஒரு கல் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சிண்டரை போட்டுடலாம். ஸோ சில வீடியோஸில் நான் வந்து சிண்டருக்கு அந்த கல்லுக்கு பதிலாக ஒரு நெட்டு கொடுத்துருப்பேன். அதை போடாதீங்க, அது நான் ஒரு சேனலை பார்த்து போட்டது.
அந்த பழைய வீடியோவில் உங்களுக்கு நெட்டு மாதிரி கொடுத்துருப்பேன், அது போடாதீங்க, கல் தான் வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாண்ட் ஆகிருக்கும். ஸோ இதுக்கு மேற்கொண்டு அந்த வேர் போகாது. இந்த லூசன் பண்ணிடணும். லேசாக நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படின்னா அடுத்த க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், லேசாக இதுக்கு கல் தான் வச்சுருக்கேன் கீழே. அந்த கல்லெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பாட் பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான். க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிண்டர் மீடியாவில் உங்களுக்கு அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ தண்ணி மட்டும் மெயினாக 3 டைம்ஸ் தண்ணி கொடுக்குற முடிஞ்சிச்சுன்னா சிண்டரில் வளங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை ட்ரிப் மாதிரி ரெடி பண்ணிக்கிறணும். ட்ரிப் இரிகேஷன் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இஷ்யூஸ் வராது. ஸோ இந்த பாருங்கள், நான் அழகாக இந்த மாதிரி பாட் பண்ணுறேன். ஸோ பாட் பண்ணிவிட்டு நீங்கள் சிண்டரை நீங்கள் அப்படியே ஃபில்லப் பண்ண வேண்டியதான். ஸோ சிண்டரில் 2 வெரைட்டிஸ் இருக்குது, வாஷ்டு, அன்வாஷ்டு. ஸோ ஸ்டார்டிங்லலாம் வந்து அன்வாஷ்டு தான் நான் வாங்கினேன். ஸோ அதில் நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ வாஷ்டு வாங்குறது நல்லது, அவங்களே வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ சிண்டரை நல்லா ஃபில்லப் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நம்ம மைக்ரோரைஸா கொடுப்போம். ஸோ இந்த மைக்ரோரைஸா ப்ராசஸ் எப்படி அப்படின்னா, ஸோ இன்றைக்கி கொடுப்போம் மைக்ரோரைஸா. ஸோ 5 நாள் இந்த மைக்ரோரைஸா அதில் டெவலப் ஆகும். டெவலப் ஆனதுக்கப்புறம் 6வது நாள் ட்ரைகோடர்மா விரிடிங்கிற ஒரு ஃபங்கிசைடு கொடுப்போம். ஸோ மைக்ரோரைஸா வேர் வளர்ச்சிக்கு ட்ரைகோடர்மா விரிடி வந்து உங்களுக்கு வேரை பாதுகாக்கும். ஸோ இது ரெண்டும் பயோ அப்படின்னா ரெண்டும் ஒத்து போகும். ஸோ இந்த டைமில் எந்த கெமிக்கலும் நம்ம செடிக்கு கொடுக்க போகிறது கிடையாது. இந்த 10 டேஸ் ப்ராசஸ் இது. 5 டேஸ்க்கு முன்னாடி 15 டேஸ் டோட்டல் ஆகும். 5 டேஸ்க்கு முன்னாடி எதுவும் கொடுத்துருக்க மாட்டோம் அந்த செடிக்கு. இன்செக்டிசைட் கூட ஸ்ப்ரே பண்ணக்கூடாது கெமிக்கலாக இருந்தால். ஆர்கானிக்னால் பண்ணலாம். ஸோ எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்பி ஹியூமிக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ரோஸ் ஃபுட் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து கரெக்டாக நம்ம வளர்த்து கொண்டு வந்துடுவோம். ஸோ இதுதான் லைஃப் லாங்குக்கு இந்த ஃபுட்டு, இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு நீங்கள் அப்படியே வளர்த்திங்கன்னா அழகாக வளர்ந்துடும். ஸோ பாருங்கள், செடி ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு மைக்ரோரைஸா போடாதீங்க. ஃபஸ்ட்டு செடிக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நனைச்சி வெளியில் வந்துடணும் தண்ணி. ஸோ மைக்ரோரைஸா போட்டிங்கன்னா அதுவும் சேர்த்து வெளியில் வந்துடும். ஸோ அதை நீங்கள் நோட் டவுன் பண்ணிக்கிறணும். நல்லா தண்ணி ஊற்றி அந்த வேர் ஃபுல்லாக நனைஞ்சு அந்த சிண்டர் ஃபுல்லாக நனைஞ்சிடணும். நனைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மைக்ரோரைஸா கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராசஸாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரோசாரியன்ஸ் வளர்க்குற ப்ராசஸ். இப்படியெல்லாம் வளர்த்திங்கன்னா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே பாட் பண்ண வீடியோஸ் எல்லாமே இன்றைக்கி நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துட்றேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து 6 இன்ச்சில், அதே மாதிரி 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, இன்றைக்கி 14 இன்ச்சு, இது நாளையும் ஆட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருக்கவங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ மைக்ரோரைஸா எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரி லேசாக நகர்த்திட்டு அடியில் தான் போடணும் உங்களுக்கு மைக்ரோரைஸா.
உங்களுக்கு வந்து உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். நீங்கள் அப்படியே மேலாப்பில் போடக்கூடாது. ஒரு லேயர் உள்ளே மைக்ரோரைஸாவை போட்டுட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 10-14 இன்ச்சு, கிட்டத்தட்ட 10 கிராம் தாராளமாக கொடுக்கலாம். பெரிய தொட்டிங்கிறனால இந்த மாதிரி ஓரத்தில் கொடுத்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல தான் ஃபைபர் ரூட்ஸ் நிறைய டெவலப் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த இடத்துல நம்ம ஓரத்தில் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அந்த சிண்டரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஷவரிங் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். செடிக்கு ஒரு நல்ல ஒரு ஷவரிங் கொடுத்துடலாம். ஸோ மழை காலத்தில் மழை வந்துட்டு இதெல்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். திருப்பி ஒன்ஸ் அகெயின் இதை கொடுத்தாகணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 2 டேஸில் இது மல்டிப்ளை ஆகிடும், நிறைய வந்துடும் உங்களுக்கு இந்த மைக்ரோரைஸா. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மூடி வச்சிடணும். வெயில் படக்கூடாது. உங்களுக்கு வெயில் பட்டுச்சுன்னா அது இறந்துரும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மல்ச்சிங் மேட் கிடைக்கிது அமேசானில், நீங்கள் அதை வச்சு அழகாக மூடி வச்சிடலாம். ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது நிறைய டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். ஸோ அப்புறம் எல்லாத்துக்கும் நான் மூடி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இது பாருங்கள், இப்போ பாட் பண்ணி கிட்டத்தட்ட 4 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த செடி அழகாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி நம்ம வளர்த்து கொண்டு வரணும். ஸோ பாருங்கள், இன்றைக்கி வெயில் அடிக்குது. தொடர்ந்து 2-3 நாள் மழை இருந்துச்சு, ட்ரிஸ்லிங் மழை இருந்துச்சு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. இந்த செடியெல்லாம் வெயிலில் வச்சுருக்கேன், அழகாக வளர்ந்து வந்துடும். ஸோ நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம் செடியை. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அடுத்து வந்த வீடியோஸில் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். Thank you friends.